ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெட் பஸ் இந்த மாதிரி தான் நம்ம டிக்கெட் போட்டோம். ஆல்ரெடி எனக்கு தெரியும், நான் இதெல்லாம் டெஸ்ட்டு பண்ணேன். ஆனால் அது ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண நான் மறந்துட்டேன். நம்ம டிக்கெட் போடும்போது பார்த்தீங்கன்னா கேட்கும் பழைய மாதிரி ஒன்றும் அப்டேட்லாம் அவங்க பண்ணலை. அசோக் பில்லரு, கிண்டி, பல்லாவரம், பெருங்குளத்தூர் இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் காமிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிக்கப்பு அதுவும் கேட்கும். எல்லாருமே போட்டுடுறாங்க. போட்டோடனே அங்கே போய் நின்று ஏமாந்துடுறாங்க. ஃபோன் பண்ண போகும்போதில் இல்லை கிளாம்பாக்கம் வாங்க அப்படின்றவாங்க. ஏன்னா அது வந்து மிஸ்டேக் வந்து அந்த ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணலை. சப்போஸ் அந்த மாதிரி போட்டு யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏற்கனவே முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லேடி டிக்கெட் போட்டாங்க இங்கே திருவான்மியூர். அவங்க பிக்கப் வந்து ஆமாம் இங்கே பேர் எனக்கு சரியாக வரமாட்டேங்குது. திருவான்மியூர்லேருந்து வராங்க. எங்கன்னா என்னமோ என்னமோ ஸ்டாப்பு. என் ஃப்ரெண்டு தான் அது சொன்னாப்படி எனக்கு. அவர் வந்து ராபிடோவில் வண்டி ஓட்டுறாப்பியா, அப்போ அவர் சொன்னாப்படி. அப்புறம் வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்குறாரு இங்கே. அவங்க 400 ரூவா கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. ஆமாம், அதை பார்த்துக்கிறேங்க. அதனால் வந்து எல்லாருமே உஷாராக இருங்க, டைமிங்கை சேவ் பண்ணுங்கள். கம்பல்சரி வந்து நீங்கள் கிளாம்பாக்கம் உங்களால் போக முடியல, நேராக வந்து நீங்கள் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிக்கிட்ட வந்து நின்றுக்கிறேங்க. அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் கேட்டுக்கிறங்க. அந்த மாதிரி பிக்கப்பில் போட்டு வந்துக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் சிரமப்படுறாங்க இங்கேருந்து இறங்கி. பஸ் வசதி ஏகப்பட்டது விட்டுருக்குறாங்க, அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பெருங்குளத்தூரில் இறங்குனாலும் சரி, ஊரப்பாக்கத்தில் இறங்குனாலும் சரி, லோக்கல் பஸ் நிறையா விட்டுருக்குறாங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து ஏறிக்கலாம். ஆனால் பார்த்துக்கிறங்க, நீங்கள் வந்து இப்போ மண்ணடி வேறு ஏரியாவில் நீங்கள் டிக்கெட் போடுறீங்கன்னா ஒரு மணி நேரம் ட்ராவலிங் உங்களுக்கு கம்பல்சரி கிளாம்பாக்கத்துக்கு வரும். இன்னும் 1.25 மணி நேரம் வரையும் உங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ட்ராவல்ஸில் டிக்கெட் போடுறா இருந்தால் பிக்கப் கேட்க அதை நம்பி யாரும் ஏமாந்துடாதீங்க. கிளாம்பாக்கம் தான் நம்ம வந்து ஏறணும். ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போட்டேன்னா, இன்றைக்கி நிறைய பேர் அவஸ்தைப்பட்டாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா என்றைக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சது நான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்தேன் நான். அதேமாதிரி இந்த வேர் is my train சொல்லி ஒரு ஆப் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறேங்க. ட்ரெயின் வந்து நம்ம பீச்லேருந்து செங்கல்பட்டு ட்ரெயினில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஊரப்பாக்கம் எஸ்ஆர்எம் காலேஜ் முடிய நீங்கள் இறங்கிக்கலாம் பொத்தேரி முடிய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வீடியோ ஏற்கனவே பஸ் ஸ்டாண்டை பற்றி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் நிறைய பேர் ரிசர்வேஷன் பண்ணி இந்த மாதிரி ஏமாந்துடுறாங்க பாவம். நிறைய பேர் பஸ்ஸை விட்டவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி ஜம்முன்னு படுத்து தூங்குறேன். பாய், குட் நைட்.